METRO PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு சாந்தமான ஒரு இடத்துக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப பிரபஞ்ச ஆற்றல் எல்லாமே ஒன்று திரட்டி பல ரிஷிமார்களும் சித்தமார்களும் இங்கே வந்து பேசுகிறாங்க சூட்சுமமான முறையில். அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச கடவுள் இங்கே வராங்க அப்படின்னும் போது அந்த இடத்துக்கு நம்ம போகணுமா போகக்கூடாதா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள பல கேள்விகள் எழுதுறதுக்கு முன்னாடி அங்கே போய் நின்றுடணும் அப்படின்னு மட்டும்தான் நம்ம முதல்ல நம்ம மனசுலேருந்து வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். யுகம் அறியாத சித்தர் சிவமகா வாலை சித்தர்னு இதுவரைக்கும் புராணங்கள்ல எதுலையும் வெளியே வரல. எந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிகழ்வுலையும் அவரோட பேர் வாலை சித்தர்னு குறிப்பிட்டிருக்காங்க. சிவமகா வாலை சித்தர் அப்படிங்கிற அந்த பெரிய மகான் அவர் வந்து ஒரு யுகம் ரெண்டு யுகம் கிடையாது, 11,000 யுகமா தவம் இருக்காரு.
11,000.
11,000 யுகமா தவம் இருக்காரு. யுகம் அறியா சித்தன் இனிமே யுகம் அறிய போற சித்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஆதாள பாதாளத்துல சூட்சமத்துல கங்கை நீர் சூழ பாதாள லோகத்துல தவம் இருக்கதா அறியப்படுது, அறிந்தது, சொல்லப்படுது. சிவபெருமானால், முருகப்பெருமானால், அகத்திய பெருமானால், அத்துணை சித்த பெருமக்களால் சொல்லப்படுது. அவரோட ஆற்றலை வந்து கலியுக மாற்றத்திற்காக வெளியே எடுக்கக்கூடிய ஒரு திருச்சபையா இதை சொல்லுவாங்க. அப்ப அந்த நிகழ்விற்காக பல ஜென்ம தொடர்புடைய அகத்திய பெருமான், உங்களுக்கு அகத்திய பெருமானோட ஆற்றல் தெரியும், அண்டம் அணுவும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிச்சயம்.
தலைமை மாமுனின்னு சொல்லுவாங்க அவரை, தலைமை பேராசான்னு சொல்லுவாங்க. சித்த மார்க்கத்தையே அகத்தியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அகத்தியம் வந்து அமர்ந்து அப்பணியை செய்து அந்த அந்த சித்தன் கையில சிவசபையை, சிவமகா பிரபஞ்ச சித்த சபைன்னு சொல்லி பல நாமங்கள்ல அகத்தியரின் கலியுக தேவ சித்த சபை என்கின்ற திருநாமத்திலே தொடங்கப்பட்டு அகத்தியன் அற்புதமாக ஜீவ நாடிகள் வாயிலாக அறியப்பட்டது இந்த விஷயங்கள் முதல்ல. அப்ப அகத்திய பெருமான் வந்து குருநாதரா இருந்து வழி நடத்தி பல காலங்களா, இப்போ தற்செய நிகழ்வுல வந்து கலியுகத்துல வந்து பல காலங்களா வழி நடத்தி அகத்தியமே உள்ள அமர்ந்து சித்த நிலை கொடுத்து அகத்தியமே உள்ள அமர்ந்து agastiyar ஆள்கொண்டு அமர்ந்த சபை சூட்சமத்துல சித்த நிலைக்குள்ள அமர்ந்து அகத்தியன் அமரையில சிவநிலை கிடைச்சிரும், இறைநிலை கிடைச்சிரும்.
ம்.
அந்த இறைநிலை கிடைச்சி அந்த இறை அந்த சிவமகா வாலை சித்தரோட பிம்ப நிலையா வந்து சொல்லி இந்த சபை கொடுத்து அமர்ந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒரு நிகழ்வுல வந்து ஒரே லிங்கமா வந்து சூட்சமத்துல தவத்துல வந்து பரிசா கொடுக்காங்க. அந்த லிங்கம் இயல்பா சபையில வந்து நிறுவப்பட்டிருக்கு. சும்மா சாதாரணமா இயல்பு நிலையில தெரியும். ஆனா அதனோட ஆற்றல் பல கோடி மடங்கு. சிவப்பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க, சித்தர்களுடைய சங்கமம்னு சொல்லுவாங்க. அந்த நிலையில உள்ள லிங்கம் இந்த சூட்சமத்துல இருக்கு. அது இயல்பு நிலையில வழிபடப்படுது. அபிஷேகம் எல்லா விஷயங்களும் ஏற்படுத்தப்படுது. அப்ப பல யுகங்கள் தாண்டி முருகப்பெருமான் வந்து பிரபஞ்ச ஆட்சியை தன் கையில வாங்குறாரு. அது இந்த மார்க்கத்துல உள்ளவங்களுக்கு தெரியும். யுகங்கள் தாண்டி முருகப்பெருமான் கையில வந்து அந்த ஆட்சி கிடைக்கி அவர் பிரபஞ்ச மன்னனாக முடி சூடி அமர்ந்த சபை ஆறு படை ஆற்றலோட மருதமலை ஆற்றலையும் ஒன்னா இணைச்சு அமர்ந்த திருத்தலமா அது இந்த சூட்சமத்துல இந்த சபையை சொல்லுவாங்க. இப்படி எண்ணிலடங்கா விஷயங்கள் சிவபெருமானே சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இங்க நிகழ்ந்துகிட்டு இருக்கு. தொடக்க காலங்கள்ல எல்லா விஷயத்துக்குள்ளேயும் போய், எல்லா சூட்சம விஷயத்துக்குள்ளேயும் போய், அமானுஷ்ய விஷயத்துக்குள்ளெல்லாம் போய் ஆராய்ஞ்சி கடைசியில சித்தர்கள் பூர்வ ஜென்ம விஷயங்களை ஆராய்ஞ்சி அதுக்கு பிறகு அந்த முன் ஜென்மம் பின் ஜென்மம் அந்த நிகழ்வுகளை பற்றி ஆராய்ச்சி எல்லாம் இருந்து ஆழ்நிலை உறக்கத்துல கொண்டு போய் அந்த விஷயங்களையும் கற்று உணர்ந்து அதுக்கு பிறகு அகத்தியத்தை உணர்ந்து அகத்தியம் உள்ள இருந்து வழி நடத்தக்கூடிய அகத்தியம் ஆசானா உட்கார்ந்து இருக்கிற இடம் கலியுகத்துல அவர் எப்படி வழி நடத்துவார்னா, ஏதாச்சும் நேரடியாக ஆசா agastiyar வழி நடத்துற சித்தர்கள்லாம் வழி நடத்தக்கூடிய சபைன்னா அது எப்படி வழி நடத்துவாங்க அப்படின்னு ஒரு
குறிப்பு
வருங்களா. முதல்ல வந்து ஜீவநாடிகள் வழியா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
எனக்கு சொல்லி எனக்கு என்ன சிவமக ஆற்றலோட பிம்பமா நிலையா என்னை சொல்லி அதுக்கு பின்னாடி சொல்லுவாங்க என்ன நிலைன்னு.
நிச்சயம்.
இப்போ பிம்பம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அது ஒரு சூட்சமத்துக்காண்டி சொல்லிட்டு வராங்க.
ம்.
பின்ன அவதார நிலையெல்லாம் பின்னாடி சொல்லுவாங்க. என்னைய நம்பி என் கூட பயணப்பட்ட சீடர்களையும் அந்த ஜீவநாடியை தான் வழி நடத்துச்சு. அதன் வழியாக அகத்திய பெருமான் சித்தர்கள் வழி நடத்திட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட இங்க 15 வருடங்களுக்கு மேலாக இந்த நிகழ்வு நடந்து அதனோட உச்சகட்ட நிலையாக வந்து 11,000 யுகமா காத்திருந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு.
ஓகே.
இது வந்து கண்ணால பார்க்க முடியாது. எப்படி ஏதாவது சொல்லுவாங்க, கண்ணால காதால பார்க்க முடியாது. இது சித்தர்களுக்கு தெரியும், தேவர்களுக்கு தெரியும்.
ம்.
தேவ சூட்சமம் இது. கடவுளை நம்புறவங்க இதை நம்பணும்.
அதுல என்ன மாதிரியான விஷயங்கள் தந்திருக்கு?
அதுல இல்லாத விஷயங்கள் இல்லை.
ம்.
நாங்கள் சித்தர்கள்ட்ட அகத்திய பெருமான்கிட்ட கேட்கையில எல்லாமே இருக்கு.
எல்லாமே கிடைக்கும்.
அதுல இல்லாத விஷயங்கள் இல்லை. அது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அதனோட நிலை தெரியும்.
ஓகே.
இப்போ என்ன, அது அந்த நூலோட மகிமை என்னன்னா, அது சிவபெருமானோட எலும்பு மஜ்ஜைகளிலிருந்து பெறப்பட்டு நெற்றி பொட்டு வழியாக அந்த சுழிமுனை வழியாக வெப்ப நிலையாக வெளிவந்து, அதை வந்து வெப்ப கோலா வெளிவந்து அதை முருகப்பெருமான் திருக்கரங்களில் ஏந்தி அகத்திய பெருமான்கிட்ட கொடுத்து
ம். ம். ம்.
அது இந்த சித்த நிலைக்குள்ள வச்சு பாதுகாக்கப்படுது சூட்சமத்துல. அப்போ அதை பாதுகாக்கிறதுக்கு மகாவிஷ்ணுவோட 10 அவதாரங்களும் தவம் இருக்கு சூட்சம நூலுங்கிறதுனால.
ம்.
அதுக்கு எந்த விதமான சூட்சமத்துல எந்த விஷயங்களும் அதை அண்டிடக்கூடாதுன்னு மேல முருகப்பெருமானோட சரவணபவ சக்கரம் வந்து சடாட்சர சக்கரம் சுத்திட்டு வருது. அதுக்கு மேல 10 நிலைகளோட ஆயுதங்கள் சுழன்று வருது. அப்படி தன்மை உள்ள அஷ்டதிக்கு பாலகர்கள், கஜங்கள், நாகங்கள்லாம் காவல் இருக்கக்கூடிய சூட்சம நூல் அது. யுகங்கள் இதுவரை யாருக்கும் கொடுக்கப்படலை, இனிமேலும் கொடுக்கப்படதா இல்லை அப்படின்னு சிவபெருமான் சொல்லுவாங்க. அதோட மாண்பு எப்படின்னா, எப்பவும் சித்தர்களை வந்து சித்தர்களை சிவபெருமான, முருகப்பெருமான, முக்கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள், சில நேரங்கள்ல வாழுகின்ற குரு கூட ஒரு எல்லையில இருக்கா, இங்கிருந்து பேசக்கூடிய நிலை, அவங்க சூட்சம நிலையோட அவங்க சூட்சம ஆற்றலோட பேசக்கூடிய தன்மை உள்ள நூல் இந்த நூல். இந்த நூலை பத்தி சொல்லணும்னா ஔவையே வந்து ஆட்சி சுடியே இதுல ஒரு ஓரத்துல கிடக்குப்பா அப்படின்னு சொல்லுது.
ம்.
திருவள்ளுவரும் அப்படி சொல்லுதாரு.
ம்.
டெய்லி பிரம்ம முகூர்த்தத்துல அதிகாலையில ஔவை வந்து ஆசி சொல்லும்.
ம்.
அவன் எப்படி இந்த நூல் பேசணும்னா வேற நூல் மாதிரி பார்த்து படிக்கிறது கிடையாது. இல்லை, எல்லா விஷயங்களும் இருக்கு, படிக்கிற மாதிரி விஷயங்களும் இருக்கு. தண்டத்துலையும் இந்த தண்டத்தை எடுத்து பார்த்தா இதுலேயும் வார்த்தைகள் வரும்.
ம். ம்.
எடுத்து பார்க்கல, இப்படி பார்க்கல இதுல வரும்.
இதுல ஓ, இதுல ஓ வார்த்தையில வரும்.
கண்ணை மூடுனா சூடி தெரியும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்.
இப்போதைக்கு என்ன நிகழ்வு நடந்துக்குதுன்னா, இந்த சித்த நிலை அடைஞ்ச சித்த சபையில வந்து நம்பி வந்த சீடர்கள், இந்த வணங்கி நிற்கிற சீடர்களுக்கு இந்த நூல் வந்து ஈயப்படுது, கொடுக்கப்படுது.
ம்.
அவங்களும் பூர்வ ஜென்மத்துல என்னோட தொடர்புலையோ சிவபெருமானோட முருகப்பெருமான சித்தர்களோட தொடர்புல உள்ளவங்க தான் இந்த சபைக்கு வர முடியும்.
ம்.
வந்து இந்த நூல் அவங்களுக்கு வந்து தன்னால வந்துடாது. அவங்க சிவசபை மான் பறிஞ்சு சித்தனை அப்படின்னா இங்க வந்து ஆசானா என்னை சொல்லப்படுறாங்க agastiyar அடுத்து. அப்ப பணிஞ்சு நிற்கிற, வணங்கி நிற்கிற, நம்பி நிற்கிற, நெடிய பயணம் வரையில அது சில சூட்சம விஷயங்கள்லாம் கடந்து வரணும். எல்லாரும் இங்க வந்து பயணப்பட முடியாது.
காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் இங்கே நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமா நீர்த்து போய் குருவருளால திருவருள் கிடைச்சி அவங்க மனமானது செம்மைப்படுத்தப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்டு ஒரு உயர்நிலையில, ஒரு உயர்நிலைன்னா உச்சகட்ட உயர்நிலை கிடையாது, நடுநிலையான அத்தகைய நிலையில வந்து நம்பி நிற்கிற, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எல்லாம் இறைவன், அதுக்கு அடுத்தபடி ஆசான் வாழும் குரு அப்படின்னு அவங்க உள்ள இருக்கக்கூடிய சூட்சம தேகம், அதாவது அந்த நிலையில உள்ள அந்த தேகம் வணங்கி நிற்கும் போது அப்போ சூட்சமா இங்கிருந்து நூல் வந்து பகிரப்படுது.
ம். ம். ஓகே.
இந்த நூல் அதனோட வெப்ப ஆற்றலை வந்து முருகப்பெருமான் தாங்கி அவர் அகத்திய பெருமான்கிட்ட கொடுத்து அந்த விஷயத்தை குளிர வச்சு சித்தர்கள்ட்ட வந்து அதனோட தன்மையை கம்மி பண்ணி ஆசான்கிற நிலையில இருக்கக்கூடிய என்னுடைய தேகத்திலிருந்து சீடர்களுக்கு பகிரப்படுது. அது பல ஒன்றுக்கு மேற்பட்ட சீடர்களுக்கு பகிரப்படுது.
பகிரப்படும். ம்.
அவங்க மூலியமா அந்த நூல் வந்து வெளியே வரும். ஒவ்வொரு சீடர்களோட தேகத்திலையும் ஒவ்வொருவோட சித்தரோட ஆற்றல் அமர்ந்து
ம். அதுக்கான செயல்கள்.
அழைக்கிறதுக்கு அவங்க வழி நடத்துவாங்க.
ஓகே.
அப்பப்போ இப்போ இவங்களோட உடம்புல இப்போ 30 வருஷமா என் கூட இருக்காங்க.
ஓகே.
பாம்பாட்டி பெருமகனார் வந்து அமர்ந்து இருக்காரு அவரோட தேகத்துல, அவர் ஆட்கொண்டு இருக்காரு.
ம்.
அவரை agastiyar கட்டளைக்கு ஏற்ப, சிவ கட்டளைக்கு ஏற்ப, அந்த சிவ பிரபஞ்ச மகா கட்டளைக்கு ஏற்ப அவர் அந்த பணி செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம். சரி.
இன்னும் ஒவ்வொரு சீடர்கள் இதுக்கு முன்னாடி இந்த நூல் தாங்க முடியாம 2-3 சீடர்கள்லாம் வெளியேறிட்டாங்க. ஏன்னா இதோட ஆற்றல் அப்படி, இதோட தன்மை புகழுக்கோ காம குரோத லோப மத ஆச்சரிய நிலைகளுக்குள் எதுக்குள்ள இருந்தது என்ன விஷயங்களுக்கு ஆசைப்பட்டாலும் ஒரு நிலை வரை பார்த்துட்டு நிலை தவறி வரையில சின்ன சின்ன தவறுகள் மனித இயல்பு நிலையில இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அது வந்து போக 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 அவங்க இறை நிலை அடையில தான் அந்த மாண்பெல்லாம் வரும்.
ம்.
ஆனா இப்போ சில சில குறைகள் எல்லா மாநில நிலைகளும் இந்த சித்த நிலை கண்டாலும் அந்த குறைகள் இருக்கும். அந்த நூல் அமர்ந்து அரும்பணி ஆற்றிட்டு வரும். அந்த நூல் மாண்பு எங்கேயாச்சும் மாறும் பட்சத்தில், அது தர்ம வழியில இருந்து அது விலகும் பட்சத்துல, அந்த தவ நிலையில இருந்து அது விலகி வேற விஷயங்களுக்குள்ள உள்ள போகல அது திருப்பி இங்க வந்துடும். எங்க வந்துடும்? சிவசபையில வந்து சங்கம் அடைஞ்சிரும், தஞ்சம் அடைஞ்சிரும்.
சபைக்கு. ம்.
அப்படி ஒரு அமைப்பை இங்க ஏற்படுத்தியிருக்காங்க.
சரி.
அதனால அந்த சீடர்கள் வாயிலாக ஒவ்வொரு சீடர்கள், இப்போ இங்க இருக்கிற சீடர்கள் மாதிரி நான் திருச்சி எல்லையில ஒரு சீடர், பல்லவ சென்னையில ஒரு சீடர் உருவாகிட்டார்.
சீடர்கள்.
அதை வந்து வெளியெல்லாம் விட்டுருக்கு.
ஓகே. ஓகே.
அங்கிருந்து அங்கேயே விஸ்வாமித்திர மகரிஷி ஆற்றலா பண்ணி செஞ்சுட்டு வர்றாரு. இன்னும் அங்க எந்த சித்தர்கள் அமர வைக்க போறாங்கன்னு தெரியல.
ம். ம்.
இப்படி உலகம் ஃபுல்லா சிவநூல் தாங்கக்கூடிய சீடர்கள் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால வந்து இங்க வந்து சிவசபையில வந்து இணைந்து வணங்கி நிற்கிற அவங்களுக்கு கொடுக்கப்படுது.
ம். ம்.
இந்த நூலோட ரகசியம் வந்து இதுதான். இதோட மாண்பு வந்து இது எங்கேயும் எடுத்துட்டு போயிடலாம், வாங்கிட்டு போயிடலாம், என்ன செஞ்சிடலாம்னா முடியாது, முடியாது.
ம். முடியாது.
அது இறை அருள் வேணும், பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் வேணும், வணங்கி நிற்கணும்.
ம்.
நெறிமுறை தவறும் பட்சத்தில், நேர்மை தவறும் பட்சத்தில் அத்தகைய உயர்வான உத்தம வழி வந்து எப்பவாவது தவறி இது எனக்கு கொடுக்கப்பட்ட நூல், என்னோட ஆற்றல்ல வந்தது, என்னோட புண்ணியத்துல வந்தது அப்படின்னு ஒரு சீடர்கள் நினைக்கா கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு உண்டு அனுமதி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
கொடுத்து.
ஏன்னா அத்தகைய நூல் கொடுத்ததுனால மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஓகே.
தவறுகள் தொடர்ந்து செய்து இறையாண்மைக்கு மாற்றாக அவங்க செயல்பட்டா அந்த நூல் திரும்பி வரையில அந்த சீடனால தாங்க முடியாத அளவுக்கு காயப்படுத்திட்டு தான் வரும். ஏன்னா இது நரசிம்ம நிலையில கொடுக்கப்பட்ட நூல், லட்சுமி நரசிம்மரா வழங்கப்படுது.
ஓகே. ம்.
அப்ப அந்த நூல் திரும்பியில லட்சுமி முதல்ல வந்துடும்.
ம்.
லட்சுமிக்குள்ள முப்பெரும் தேவியர்கள் இருக்காங்க. அப்ப வந்து அப்பவே செயலற்று போயிடுவாங்க மனிதன்.
ம்.
அதுக்கடுத்து அந்த நூல் வெளி வரையில நரசிம்மர் ஒரு இடத்துல இருந்து வெளி வரையில எப்படி வருவார்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கெல்லாம் உட்பட்டு தான் சீடர்கள் இங்க நூல் சுமக்காங்க. இது வந்து சொல்லி கொடுக்கையிலேயே வந்து இது வரமே சாபமா மாறுமப்பா அப்படின்னு முருகப்பெருமான் சொன்னாரு. அதே தான் அகத்திய பெருமான் உணர்த்தி எல்லாருக்கும் அந்த எச்சரிக்கை கொடுத்து கொடுக்கப்பட்ட நூல். இதற்கு சாட்சிகளா சீடர்கள் இருந்து இது தாங்க முடியாம, இதோட வெப்ப நிலை தாங்க முடியாம ஓடுனவங்க இருக்காங்க.
இருக்காங்க.
அப்படிதான் இதோட மாண்பு போயிருக்கு.
சிறப்பு சிறப்பு ஐயா. இப்போ metro peep நேயர்களுக்காகவும் பக்தி தமிழ் நேயர்களுக்காகவும் இந்த மகா சக்தி நிலை எப்படின்றத சொன்னீங்க. அதே மாதிரி இந்த மகா பிரபஞ்ச மகா சக்தி சித்தன சபை வந்து எப்படிலாம் நடந்தது, இதனுடைய நூலோட மகத்துவம் என்ன, நூலோட மகத்துவம், அதாவது சிவநாடி நூல் சொன்னீங்க இல்லையா, அதனுடைய மகத்துவம், அதுக்கப்புறம் வந்து சீடர்கள் வந்து எப்படி வழி நடத்துறது, இங்க வந்தா இறை அருள் ஆற்றலும் அதற்கான தேடலும் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்மா,
இன்னைக்கு நாங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில கோபூஜையில இருந்து துவக்கப்பட்டது. ஸோ இன்னைக்கு ஏகாதசி நாள்ன்றதுனால இதனுடைய சிறப்பு என்ன, இந்த கோபூஜையோட மகத்துவம் என்ன அப்படின்றது நம்ம நேயர்களுக்காக சொல்லுவோம்.
இது வந்து 20 வருட சூட்சமமா வந்து குழந்தையிலே இருந்து பிறப்பிலேயே வந்து சபையோட பிறந்த நிகழ்வு இது. அது சூட்சமம்னா சபைக்காகவே பிறப்பெடுத்த தன்மை இது.
ஓகே.
கருவிலேயே உருவாயின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சபை கொடுக்கப்பட்டது.
ஆமாம்.
அதற்பட்டு சிறு வயதில இருந்து ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாமே சபையோட ஆற்றலுக்காக அனுபவங்களாக கூறப்பட்ட விஷயங்கள். அது எத்தனையோ நிலைகளை கடந்து அது வழி தவறிய நிலைகள் மாறி இருந்தாலும் அதுல பாட நிலைகளை கற்றுக்கிட்டு எல்லாமே இறை சேவை, மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு எந்த விதமான குதர்க்க நிலைகளும் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த புகழுக்கும் அடிமையாகாம சேவை செஞ்சு வந்த நிலையிலே அப்பமே பிரபஞ்ச சபை கொடுக்கப்பட்டு விட்டது.
ம்.
அது பார்க்கக்கூடிய பார்வை மற்றவர்களிலிருந்து மாறுபட்ட நிலைகளை பார்த்து, மாறுபட்ட வழிகளை சென்று, மாறுபட்ட விஷயங்களை ஆய்வு செஞ்சு, முதல்ல சில விஷயங்கள் வள்ளலார் போன மாதிரி ஆவிகள் உலகத்துக்குள்ள போய், அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷயங்கள் அமானுஷ்ய விஷயங்களுக்குள்ள போய், முன் ஜென்மம் தவம் அப்படிங்கிற விஷயங்களுக்குள்ள போய், உள்ளுக்குள்ளே இருந்து உணரப்பட்ட விஷயங்கள் செஞ்சு சூட்சமா குருமார்களை அடையாளம் கண்டு, அதன் பின்பாக எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு எல்லா நிலைகளும் வந்த பிறகு, அதன் பிறகு இதுல தீவிரமா இறங்கி குழந்தைகள்லாம் பார்த்து எல்லா விஷயங்களையும் பார்த்த பிறகு இதுல தீவிரமா உள்ள இறங்கி, அப்ப வந்து நூல்கள்லாம் வழி நடச்சு, ஜீவநாடிகள்னு சொல்லுவாங்கல்ல, சித்தர்கள் தேவர்கள் பேசக்கூடிய நாடிகள் தான் வழி நடத்துச்சு என்னைய.
ம். ஆ ஆ ஆ. ம்.
என்னுடைய தொடக்க காலங்கள் அப்படியே வந்து பிறகு என்னுடைய சீடர்களை வந்து அடையாளப்படுத்தினாங்க.
ஓகே.
தொடர்புல வர்றவங்க செய்கிறவங்க அவங்களும் அந்த நூல்கள் பார்த்து செஞ்சு அந்த அந்த விஷயங்களா வந்து இறை தொடர்பாளர்கள் வருவாங்க, போவாங்க, இருப்பாங்க. இங்க இருக்க முடியாம போயிடுவாங்க. இருக்குன்னா என் கூட எல்லாருமே வந்து திருமணம் ஆனவங்க தான். இங்க துறவிகளுக்கு அனுமதி கிடையாதுன்னா கால சூழ்நிலையால துறவிகளானவங்களுக்கு இங்க உள்ள அனுமதி உண்டு, சபையில வந்து சேர்ந்துக்கலாம்.
ம். கிடையாது. ம்.
ஆனா துறவரை நான் ஏற்கிற போறேன்னு சபைக்கு வந்தா அங்க அனுமதி கிடையாது. ஏன்னா இது யோகிகளுக்கு உண்டான சபை.
அனுமதி கிடையாது. ம்.
எல்லாருமே இந்த கலியுகத்துல வந்து துறவிகளா இருக்கிறதுக்கு உண்டான நிலை இப்போதைக்கு இல்லை. நீங்க பார்த்துருப்பீங்க எத்தனையோ ஆன்மீகவாதிகள் எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல வழி தவறி, நெறி தவறி, நேர்மை தவறி, அதற்கு இதற்குன்னு ஆசைப்பட்டு போயிருந்தாங்க.
ம். ம். நிச்சயம்.
அதனால இங்க அகத்திய பெருமான் இந்த சபையில அதுக்கு அனுமதி கொடுக்கல. எல்லாம் இல்லறம் கண்டு இல்லறத்தையே வந்து அறமா செஞ்சு அதுலயும் நல்ல பாதையில பயணப்பட்டு கலியுகத்துல பயணப்படுறது ரொம்ப கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதுல நெறி தவறாம பயணப்படையில அது.
நிச்சயம்.